நானுஓயா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிளாசோ தோட்ட மத்திய பிரிவில் ஏற்பட்ட மண் சரிவினால் 2 வீடுகள் சேதமடைந்துள்ளன.
நாங்கள் வீடு உடஞ்சி அகதியில் பாதிக்கப்பட்டு நாங்கள் பிள்ளைங்கள்லாம் வச்சுக்கிட்டு இன்னொருத்தர் வீட்டில் தான் இருக்கோம். எங்களுக்கு எந்த விதமான உதவியும் இல்லை.
இந்த வீடு பாதிக்கப்பட்டுருச்சு. இன்ன வரைக்கும் யாரும் வந்து துறமாற யாரோ பார்த்துட்டு ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. ஏன்னா உங்கள் 4-5 பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு சரியான ஒரு கஷ்டத்துவாளி, சாப்பாடு கூட. இப்போ இந்த வீடு என்ன செய்ய உதவி ஒன்று செய்யணும். இந்த வீடு கட்டி கொடுத்தா தான் அவங்க இருக்காது, வேறு இடமும் இல்லை அவங்களுக்கு. அதாவது பாவம், நான் அன்றைக்கி மழை காற்றுல வேலை செஞ்சு இந்த வீடு உடஞ்ச வீட்டில் தான் இருக்காங்க. இன்ன வரைக்கும் ஒரு அமைச்சரோ யாரோ இன்ன வரைக்கும் வந்து பார்த்து ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நீ அவங்க சாப்பாடு கூட கஷ்டம்தான்.
இப்படி மழையில் மண் சரிவு ஏற்பட்டு எங்கள் வீடு எல்லாம் உடஞ்சி இடிஞ்சு போயிடுச்சு. எந்த உதவியுமே இல்லை எங்களுக்கு. பீங்கான் கோப்பை, உணவு எதுவுமே இல்லை. பிள்ளைங்கள பார்க்குறதுக்கு எங்கேயும் வைக்கிறதுக்கும் எந்த உதவியுமே இல்லை. வந்து பார்த்துட்டு போனாங்க. இது வரைக்கும் எந்த இது யாருமே வந்து பார்க்கல. கிராம சேவை மூலியமாக செல்வகுமார் அவர் தலைவர் மூலியமாக தான் நாங்கள் உணவு உண்ணுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை.
இங்கே ஒரு 2-3 நாளைக்கு முன்னுக்கு இந்த மண் சரிவு வந்துச்சு. இதை வந்து ஸ்டேட்டில் துறையும் யாருமே வந்து கணக்கெடுக்கிற மாதிரி இல்லை. இப்போ நாங்களும் போயிட்டு அடிக்கடி சொல்கிறோம், யாருமே கணக்கெடுக்கிற மாதிரி இல்லை. உங்களுக்கு நிவாரணமும் ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ கஷ்டத்தில் இருக்காங்க ஆட்கள். இவங்க எந்த வீட்டில் இருப்பாங்க? இவங்களுக்கு 3 நாள் நாங்களும் முடிஞ்ச அளவு என்னென்ன எங்களுக்கும் உதவி செய்யணும். இந்த பக்கத்தில் உள்ளவங்க தான் உதவி செய்கிறாங்க. ஸ்டேட்டை மூலியமாக யாருமே செய்யலை, எந்த அமைச்சர் மாதிரியும் எந்த உதவி செய்யலை உங்களுக்கு. இதை முடிஞ்ச அளவு உங்களுக்கு வெள்ளனா அதை குயிக்காக முடிச்சு கொடுக்க மாதிரி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அண்மையில் பெய்த கடும் மழையினால் வீட்டின் பின்புறத்தில் கட்டப்பட்டிருந்த மதில் மண் சரிவு காரணமாக சரிந்து விழுந்து இவ்வனர்த்தம் ஏற்பட்டுள்ளதுடன் அப்பகுதியைச் சேர்ந்த 12 பேர் உறவினர்களின் வீடுகளில் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் இவ்வீடுகளில் இருந்த பெறுமதிமிக்க தொலைக்காட்சி பெட்டி மற்றும் தளபாடங்கள், உணவு சமைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் என அனைத்தும் சேதமாகியுள்ளன. இதேவேளை மண்சரிவு காரணமாக வீடுகளின் சுவர்களில் பாரிய வெடிப்புகள் காணப்படுவதுடன் சுவர்களும் சரிந்து விழக்கூடிய ஆபத்தான நிலையில் உள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் அப்பகுதியில் வீசிய பலத்த காற்றின் காரணமாக மின்சாரமும் துண்டிக்கப்பட்டுள்ள நிலையில் இதனை சீர் செய்வதற்கான நடவடிக்கைகளை இலங்கை மின்சார சபை முன்னெடுத்து வருவதுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிராம அதிகாரியூடாக நுவரெலியா பிரதேச செயலகம் உணவுப் பொதிகளை வழங்கியுள்ளது.